Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களின் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் Nithya Mariappan Audio Novels சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சக்தி.
கண்ணாமூச்சி பனிரெண்டு. அன்றாடம் சந்திக்கும் நபர்களுடன் செலவிடும் தருணங்கள் என்று நினைவுகளாக மாறுகிறதோ அன்று நினைவுகள் என்னும் பொக்கிஷத்தை பத்திரப்படுத்த நமக்கு ஒரு பேழை தேவைப்படும். அத்தகைய பொக்கிஷ பேழையாக நான் பயன்படுத்தி கொண்டது எனது டைரிகளை தான். அதன் ஒவ்வொரு காகிதங்களும் என் சந்திரனின் ஒப்பற்ற ஞாபகங்கள் பதிந்திருக்கும் கல்வெட்டுகள். அதிலுள்ள ஒவ்வொரு எழுத்துகளும் அவன் மீதான என் நேசத்திற்கான முத்திரைகள். ரோஹிணியின் டைரி குறிப்பிலிருந்து. சுவாதியின் வீட்டிற்கு வருவதாக உதயச்சந்திரன் அளித்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கு பின் தொடர்ந்த வாரங்களில் அவனுக்கு பணிச்சுமை அதிகரித்து விட்டது. கடன்கள் தொடர்பாக அவனை சந்திக்க நபர்கள் வந்து கொண்டே இருக்க அவனது நாற்காலி அவனை கட்டி போட்டு விட்டது. இதனாலேயே வார இறுதிகளிலும் அவன் பெரும்பாலும் ஓய்வெடுக்கவே விரும்ப ரோஹிணியும் சுவாதியின் வீட்டிற்கு அழைத்துச் செல்லும்படி அவனை வற்புறுத்தவில்லை. இதற்கிடையே பிரதீப் அவரது இல்லத்தில் அளித்த விருந்திற்கு போக வேண்டிய கட்டாயம். தினசரி சந்திக்கும் சக ஊழியரும் நண்பருமான அவரது அன்பான அழைப்பை உதயச்சந்திரனால் அலட்சியப்படுத்த முடியவில்லை. எந்த சாக்கு போக்கும் சொல்லாம நீங்களும் தங்கச்சி வீட்டுக்கு வரணும் உதய். என் ஒய்ஃபோட நலபாகத்துக்கு எத்தனை நாள் தான் நீங்களும் நானும் மட்டும் பலிகாடா ஆகிறது? ஒரு சேஞ்சுக்கு ரோஹிணியும் ட்ரை பண்ணட்டுமே. கூடவே அவரது மகள் தன்ஷியாவும் உதயச்சந்திரனிடம் போனில் பேசி அவனை சம்மதிக்க வைத்துவிட ஒரு ஞாயிறன்று அவர்களின் இல்லத்திற்கு கிளம்பினர் இருவரும். குழந்தைகளுக்கான இனிப்பு மற்றும் வாங்கி கொண்டவர்கள் அங்கே வந்து இறங்கியதும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றது பிரதீப்பின் குடும்பம். தன்ஷிக்கு பிடிச்ச பிளாக் ஃபாரஸ்ட் கேக் என்று உதயச்சந்திரன் அவளிடம் இனிப்பை கொடுக்க அவளுக்கு குதூகலம். கூடவே பிரதீப்பின் மனைவி மஞ்சுமாவும் ரோஹிணியிடம் பரிவு காட்டி பேச ஆரம்பிக்க அவளும் அக்குடும்பத்துடன் ஒன்றுவிட்டாள். பிரதீப் சொன்னது போலவே மஞ்சுமாவின் கைப்பக்குவத்தில் தயாரான உணவை ஒரு பிடி பிடித்தாள் ரோஹிணி. நீங்க ரொம்ப சூப்பரா குக் பண்றீங்க மனம் விட்டு பாராட்டியவளிடம், மோஸ்ட்லி நான் வீட்ல அரைச்ச மசாலா தான் யூஸ் பண்ணுவேன் ரோஹிணி, அம்மா சொல்லி கொடுத்த மெத்தட்ல தான் அரைச்சு திரிச்சிடுவேன் என்றார் மஞ்சுமா. ரோஹிணியின் பசுமை குடிலை பற்றியும் கேட்டு வைத்தார் அவர். உதயச்சந்திரன் அதற்காக எவ்வளவு பிரயத்தப்பட்டான் என்பதை ரோஹிணி கூறி சிலாய்க்கவும் பிரதீப் உதயச்சந்திரனின் காதில் ஏதோ முணுமுணுத்தார். என்ன சீக்கிரம் பேசுறீங்க என்று குறு குருவென நோக்கிய மஞ்சுமாவிடம், நான் கொடுத்த ஐடியா தான் இது. இதை மட்டும் செஞ்சு பாருங்க, உங்க ஒய்ஃபோட குட் புக்ல இடம் பிடிச்சிருப்பீங்கன்னு உதய் கிட்ட நான் தான் சொன்னேன். ஐ ஆம் அ கப்பிள் டிப்ஸ் சாணக்கியன் என்று பெருமிதத்துடன் உரைத்தார் அவர். மஞ்சிமாவோ, யாரு நீங்களா? என் தம்பிக்கு இப்படிதான் ஐடியா கொடுக்குறேன்னு பேசி அது பேக் ஃபயர் ஆனது மறந்துடுச்சாக்கும். நீங்க கப்பிள் டிப்ஸ் சாணக்கியன் இல்ல, கப்பிள் டிப்ஸ் சகுனி என்று அவரது காலை வாரிவிட அங்கே சிரிப்பலை. அன்றைய தினம் அங்கிருந்து கிளம்பும் போது மனம் நிறைந்திருந்தது ரோஹிணிக்கும் உதயச்சந்திரனிற்கும். வீட்டிற்கு வந்ததும் அவன் மொபைலும் கையுமாக கிரீன் ஹவுஸ் வாசலில் அமர்ந்து கொள்ள, ரோஹிணியோ அவர்களின் அறையில் இருக்கும் உதயச்சந்திரனின் கணினியில் வழக்கம் போல் அருகில் இருக்கும் பள்ளியில் பணி காலியிடம் இருக்கிறதா என்று தேட ஆரம்பித்தாள். இரண்டு பள்ளிகளில் வணிகவியல் ஆசிரியை பணிக்கான காலியிடம் இருக்கவும் விவரங்களை பார்வையிட்டவள் அதில் ஒன்றில் அடுத்த வார இறுதியிலும் நேர்காணல் என குறிப்பிட்டிருக்கவும் ஆர்வத்துடன் முகவரியை குறித்து கொண்டாள் ரோஹிணி. உதயச்சந்திரனிடம் அதை காட்டியவள், நெக்ஸ்ட் சண்டே இன்டர்வியூ அட்டன் பண்ணவா உதய் என்று கேட்க, இதென்ன கேள்வி, கண்டிப்பா அட்டன் பண்ணணும் என்றான் அவன். ரோஹிணி ஆமோதிப்பதாய் தலையாட்டியவள் சொன்னபடியே அடுத்த வார இறுதியில் நேர்காணலில் கலந்து கொண்டாள். நேர்காணல் போக வகுப்பு எடுக்கச் சொல்லவும் அதையும் சாமர்த்தியமாக எடுத்துக்கொண்டாள். அவள் வகுப்பில் பாடம் நடத்திய விதம் தாளாளருக்கும் முதல்வருக்கும் திருப்தியாக இருந்தது. கூடவே சான்றிதழ்களும் முன்வேலை அனுபவமும் அவளது தரத்தை உயர்த்தி காட்ட நேர்காணல் முடிவும் அவளுக்கு சாதகமாகவே அமைந்தது. அடுத்த எஜுகேஷன் இயர்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ள உங்களோட ஐடி கார்டு மற்ற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடும். Welcome to Saint Antony's. பள்ளி முதல்வரின் வாழ்த்தை வாங்கி கொண்டு அவளுக்காக கேரிடரில் காத்து கொண்டிருந்த உதயச்சந்திரனிடம் வந்தாள். எஜுகேஷனல் இயர் ஆரம்பிச்சதும் ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க உதய். சேலரி மற்ற டேர்ம்ஸ் எல்லாமே கிளியரா சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த ஜாப் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியா தோணுது. மகிழ்ச்சி பொங்க உரைத்தவளின் கரம் பற்றி வாழ்த்து தெரிவித்தவன், இந்த சந்தோஷத்தை பீஸா சாப்பிட்டுட்டே செலிப்ரேட் பண்ணுவோமா? கண்களில் ஆர்வம் என்ன கேட்டான் உதயச்சந்திரன். டபுள் ஓகே, எனக்கு டபுள் கிறிசட் பீஸா தான் வேணும் என்றபடி அவனுடன் கிளம்பினாள் ரோஹிணி. அவர்களின் கார் நின்று சென்ற இடம் பீஸா பேலஸ் என்ற உணவகம். அது பீஸாவிற்கான பிரத்யேகமான உணவகம். தனக்கு ஒரு மார்கரிட்டாவும் ரோஹிணிக்கு டபுள் கிரஸ்ட் பீஸாவும் ஆர்டர் செய்தவன் திடீரென ரோஹிணியின் விழிகள் பளிச்சிடவும் திரும்பி பார்த்தான். அங்கே மதுரிமாவும் சுவாதியும் ஒரு ஆடவனுடன் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். சுவாதியை கவனித்தாலோ இல்லையோ மதுரிமாவை கவனித்து விட்டாள் ரோஹிணி. உதயச்சந்திரன் கழுத்தை வரைத்து பார்த்ததும் சுவாதியின் பார்வையும் அவர்கள் புறம் திரும்பிவிட்டது. உதய், அவங்க கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வருவோமா? ஆல்ரெடி வீட்டுக்கு இன்வைட் பண்ணாங்க, நம்ம போகல. இப்பவும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி பிஹேவ் பண்ணுனா நல்லா இருக்காது.
ரோஹிணி கூறவும் உதயச்சந்திரன் மறுமொழி கூறவில்லை. ஆனால் சுவாதி அவள் அருகே அமர்ந்திருந்த ஆண்டவனிடம் ஏதோ கூற உடனே மதுரிமா எழுந்து அவர்களிடம் ஓடி வந்தாள். ஹாய் அங்கிள், நீங்களும் எங்களோட ஜாயின் பண்றீங்களா? டாடி தான் இன்வைட் பண்ண சொன்னார். வாங்க ஆன்ட்டி என்று இருவரையும் அவள் அழைக்க இருவரும் சுவாதியும் அவள் கணவனும் அமர்ந்திருந்த மேஜையை நோக்கி நகர்ந்தனர். ஹாய் உதய், ஹாய் ரோஹிணி, உட்காருங்கப்பா என்று முகம் விசரிக்க வரவேற்றாள் சுவாதி. அவர்கள் அமர்ந்ததும் முகேஷ், இவர் உதய், என்னோட கிளாஸ்மேட், இவங்க மிஸ்ஸஸ் ரோஹிணி உதய் என்று தனது கணவனிடம் அறிமுகம் செய்து வைத்தாள். அந்த முகேஷும் புன்னகைத்தவன், ஹாய், உங்களை வீட்டுக்கு இன்வைட் பண்ணதா சுவாதி சொன்னா என்கவும், எனக்கு பேங்க்ல ஒர்க் பர்டன் ஜாஸ்தி, அதான் வர முடியல. இந்த வீக்கெண்ட் தான் ஃப்ரீயா இருந்தேன். பட் இன்னைக்கு ரோஹிணியோட இன்டர்வியூ விஷயமா சென்ட் ஆண்டனி ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு வந்தோம். கண்டிப்பா ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வருவோம் முகேஷ் என்றான் உதயச்சந்திரன். Very nice. எந்த ஜாபுக்கான இன்டர்வியூ? இன்டர்வியூல சிஸ்டருக்கு என்ன ரிப்ளை பண்ணாங்க? She was working as a commerce teacher in our native. After marriage வேலையை விட வேண்டிய கட்டாயம். இப்போதான் நாங்கள் ஓரளவுக்கு அம்பலம்பளவில் செட்டில் ஆயிட்டோமே ஜாபுக்கு போகிற முடிவுக்கு வந்தாங்க. வேகன்சி இருந்தும் இன்டர்வியூ அட்டன் பண்ணினாங்க. நெக்ஸ்ட் எஜுகேஷனல் இயரில் தான் ஜாயின் பண்ணிக்கா சொல்லியிருக்காங்க. Very good, all the best sister மனதார வாழ்த்தினான் சுவாதியின் கணவன். Thanks அண்ணா. புன்னகையுடன் அவனது வாழ்த்தை ஏற்றுக்கொண்டாள் ரோஹிணி. முகேஷின் கண்கள் உடனே அளவிட்டது அவனது மனைவி சுவாதியை தான். சும்மா வீட்டிலேயே உட்கார்ந்து சாப்பிட்டு தூங்கி எழுந்திக்கிற பொண்ணுங்களுக்கு மத்தியில ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாம் வெரி கிரேட் உதய். அவனுடைய மனைவியை அவன் மட்டம் தட்டுவது ரோஹிணிக்கும் உதயச்சந்திரனுக்கும் புரிந்துவிட்டது. சுவாதிக்கோ போயும் போயும் ரோஹிணியின் முன்னாலா தன்னை முகேஷ் மட்டம் தட்ட வேண்டும் என்று எரிச்சல். அவள் முகம் கருக்க உணவை மென்ற காட்சியை கவனித்துவிட்ட இருவரும் சங்கடத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள அவர்கள் ஆர்டர் செய்த பீஸாவும் வந்தது. பேசிக்கொண்டே இரு தம்பதியினரும் உணவை அருந்த ஆரம்பித்தனர். அப்போதுதான் ரோஹிணி தனக்கான டொமேட்டோ கெச்சப்பை எடுக்க முனைந்தபோது சுவாதி அவளுக்கு உதவுவதற்காக பாட்டிலை நகர்த்திய நொடியில் அதன் மூடி சரியாக மூடப்படாததால் பாட்டில் சரிந்து கெச்சப் ரோஹிணியின் பேபி பிங்க் வண்ண நிற டாப் சிவப்பு வண்ணமயமாகியது. அவசரமாக எழுந்தாள் ரோஹிணி. சாரி சாரி என்று பதறிக்கொண்டே எழுந்தாள் Swathi. What nonsense is this? உன்னால உருப்படியா ஒரு காரியத்தை செய்ய முடியாதா சுவாதி? எதுக்கும் லாய்க்கு இல்லாத ஜென்மம். உரத்த குரலில் அர்ச்சிக்க ஆரம்பித்தான் Mukesh. Not a big deal Mukesh, clean பண்ணுனா போச்சு என்றபடி எழுந்தான் உதயச்சந்திரன். முகேஷின் பேச்சில் சுவாதியின் கண்கள் கலங்க ஆரம்பிக்கவும் ரோஹிணி அவளுக்காக பரிந்து பேச வந்தாள்.
It's okay அண்ணா, தெரியாம தான் கெச்சப் கொட்டுடுச்சு, நான் போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்க சாப்பிடுங்க உதய், நான் வந்துடுறேன் என்று சுத்தம் செய்ய கிளம்ப, நீ ஏன் மரம் மாதிரி நிக்கிற, போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு என்று முகேஷ் விரட்டவும் சுவாதி கண் கலங்க ரோஹிணியுடன் சென்றாள். பெண்கள் முகம் கழுவும் பகுதிக்கு சென்ற ரோஹிணி அங்கிருந்த டிஷ்யூவால் தனது டாப்பை சுத்தம் செய்ய துவங்கினாள். பின்னர் தண்ணீரை தொட்டு முடிந்தளவு துடைத்தவள் இன்னும் கெச்சப்பின் சிவப்பு வண்ணம் முழுமையாக நீங்கவில்லை என்றதும் முகம் சோர்ந்தபடி வெளியே வந்தாள். அங்கே தன்னை விட சோர்வான முகத்துடன் நின்றிருந்த சுவாதியை காண பரிதாபமாக இருந்தது ரோஹிணிக்கு. வருத்தப்படாதீங்க சுவாதி என்று மெதுவாய் ஆரம்பிக்கவும் கலக்கம் கலந்து சீற்றத்துடன் அவளை ஏறிட்டாள் சுவாதி. நீ எல்லாம் ஆறுதல் சொல்ற இடத்துல நான் நிக்கிறேன் பாத்தியோ, இதை விட அசிங்கம் எனக்கு வேற எதுவும் இல்லை. இது எல்லாத்துக்கும் மெயின் காரணம் உதய். அவ மட்டும் நான் சொன்னப்பவே எங்க அப்பா கிட்ட எங்களோட மேரேஜை பத்தி பேசியிருந்தா இந்த முகேஷ் வார்த்தையால் என்னை வதைக்கிற கொடுமையை நான் அனுபவிச்சிருப்பேனா? ரோஹிணிக்கு சுவாதி தனது கணவனை குற்றம் சாட்டவும் கோபம் வந்துவிட்டது. Don't cross your limit. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஹஸ்பண்டை பத்தி என் கிட்டவே குறை சொல்லுவீங்க? உதய் உங்க லவ்வை ரிஜெக்ட் பண்ணதுக்கு காரணம் அந்த டைம்ல அவருக்கு இருந்த குடும்ப பொறுப்பு. லோயர் மிடில் கிளாஸ் பையனா தன்னோட குடும்பம் தான் முக்கியம்னு அவர் எடுத்த முடிவு என்னை பொறுத்த வரைக்கும் சரிதான். உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் பிரச்சனைனா அதை பேசி தீர்த்துக்கோங்க. சும்மா என் உதய பத்தி தப்பா பேசாதீங்க. Is it? அவன் கோலத்தனமா என் லவ் பிரேக்கப் பண்ணிட்டு ஓடினதுதான் நான் பொருத்தமில்லாத ஒருத்தனை மேரேஜ் பண்ணி இத்தனை வருஷம் அவன் பண்ற கொடுமையை சகிச்சுக்கிட்டு போறதுக்கு காரணம். பிரேக்கப் என்ற வார்த்தையை ரோஹிணி நோகடிக்கும் நோக்கில் கூறினாள் சுவாதி. ஆனால் ரோஹிணி இதற்கெல்லாம் அசருபவள் அல்ல. அலட்சியமாக சிரித்துவிட்டு, இந்த பிரேக்கப் ஸ்டோரியை சொன்னதும் நான் உதய சந்தேகப்பட்டு சண்டை போடுவேன் நப்பாசையா சுவாதி? அது மட்டும் நடக்காது. என் உதய் இதுவரைக்கும் என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைச்சதில்லை. சப்போஸ் அவர் உங்களை லவ் பண்ணியிருந்தா கட்டாயம் என்கிட்ட சொல்லியிருப்பார். So don't try to cook up a cheap story என்று சீறிவிட்டு கிளம்ப அடியெடுத்து வைத்தாள் அவள். சுவாதியோ, எந்த ஆம்பளையோ முதல் காதலிய பத்தி பொண்டாட்டி கிட்ட விழாவறியா சொல்ல மாட்டான் ரோஹிணி. அதுவும் உன் புருஷனை மாதிரி காதலிச்சுட்டு கல்யாணம் பண்ண பயப்படுற கோல சொல்லவே மாட்டான் என்று மீண்டும் மீண்டும் உதயச்சந்திரனையே குற்றம் சாட்டினாள். நீங்க சந்திச்ச ஆண்களை வச்சு என் புருஷனை எடை போடாதீங்க. பைதவே, இனிமே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அதே நேரம் அங்கே ஆண்களுக்கு இடையே உரையாடல் வேறு திசையில் சென்று கொண்டிருந்தது. உதயச்சந்திரன் முகேஷிடம் குழந்தை முன்னே அதன் தாயை மட்டம் தட்டுவது தவறு என்று நிதானமாக கூற, அவனோ சுவாதியை போன்ற இல்லத்தரசிகள் பற்றி மட்டமாக அவன் மனதில் இருக்கும் எண்ணங்களை அனைத்தையும் கொட்டிவிட்டான். உங்களுக்கு தெரியாது உதய், வீட்டுக்குள்ளவே இருந்து உடம்பு அழுங்காம சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திக்கிறத தவிர வேற எந்த வேலைக்கும் இந்த பொண்ணுங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க. நான் பிசினஸ் விஷயமா அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது வீட்டுல சும்மா இருக்கிறவங்களுக்கு எப்படி புரியும்? உதயச்சந்திரனுக்கு அவனது பேச்சில் உடன்பாடு இல்லை.
இங்க பாருங்க முகேஷ், ஹோம் மேக்கரா இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு இல்லை. அவங்க வீட்டில் சும்மா இருக்கிறாங்கங்கிற மென்டாலிட்டி சொசைட்டியில் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஹோம் மேக்கரா இருக்கிறது சுலபம் இல்லை. நம்ம வீட்டையும் குழந்தைகளையும் பொறுப்பாக பார்த்துக்கிறது, நமக்கு பிடிச்சதை பார்த்து பார்த்து பண்ணுறது, வீட்டு வேலை எல்லாமே செய்யறதுன்னு அவங்களுக்கு இருக்கிற வேலை சுமை வெளியே போய் வேலை பார்த்து சம்பாதிக்கிறவங்களோட வேலை சுமைக்கு சமம் தான். நம்ம பார்க்குற வேலைக்கு சம்பளம் வாங்குறோம் முகேஷ். ஆனால் அவங்களோட உழைப்பு வாழ்க்கை முழுக்க இலவசமாக தான் கிடைக்குது. அதை நம்ம மதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, வீட்டில் சும்மா இருக்காங்கன்னு சொல்லி இன்சல்ட் பண்ண வேண்டாமே. இவ்வளோ பேசுகிற நீங்கள் உங்கள் ஒய்ஃபை ஹோம் மேக்கராக வச்சுருக்கீங்க. அவங்கள வேலைக்கு அனுப்ப நினைக்கிறீங்கல்ல, என்ன காரணம்? வீட்டிலேயே இருந்தால் சோம்பேறி ஆயிடுவாங்கன்னு தானே? அட்வைஸ் எல்லாம் அடுத்தவங்களுக்கு சொல்கிறப்ப நல்லா தான் இருக்கும் உதய்.
உதயச்சந்திரன் சன்னமாக புன்னகைத்தவன்,
ரோஹிணிக்கு வேலைக்கு போகிறது பிடிச்சிருக்கு. அவ ஜாபுக்கு போக யோசிச்சதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான். அவளுக்கு பிடிச்ச ஒன்றை ஏன் அவள் இழக்கணும்னு தான் நான் அவளை ஜாப்புக்கு போக கம்பல் பண்ணினேன். சப்போஸ் வேலைக்கு போகக்கூடாதுங்கிற முடிவை அவளே எடுத்திருந்தாலோ, அவளுக்கு ஹோம் மேக்கராக இருக்க தான் பிடிக்குதுன்னு சொல்லியிருந்தாலோ, நான் அவளை கட்டாயப்படுத்தியிருக்க மாட்டேன். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன்
என்று தனது கருத்தை அழுத்தம் திருத்தமாக உரைத்தான். இவர்களின் காரசாரமான விவாதம் முடிந்தபோது ரோஹிணியும் சுவாதியும் அங்கே வந்துவிட்டனர். வந்ததும் ரோஹிணி உதயச்சந்திரனின் கரத்தை பற்றி இழுத்து எழுப்பவும்,
என்ன ரோஹிணி
என்றபடி எழுந்தான் அவன். வாங்க கிளம்பலாம்.
இன்னும் நீ பீஸா சாப்பிடலையே?
அக்கறையாய் புதிர் சூழ்ந்த விழிகளுடன் உரைத்தான் உதயச்சந்திரன். ரோஹிணி சுவாதியின் முகத்தை கூட பார்க்க விரும்பாதவளாக, எனக்கு வயிறு நடம்பிடுச்சுங்க, இப்ப கிளம்புறீங்களா இல்லையா என்று இத்தனை நாள் மன வாழ்க்கையில் முதன் முதலாக அவனை அதட்டினாள். உதயச்சந்திரனுக்கு ரோஹிணியின் கோபத்திற்கான காரணம் பிடிபடவில்லை. ஆனாலும் அவளுக்கு பிடிக்காத ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பதை யூகித்தவன் முகேஷிடமும் சுவாதியிடமும் சொல்லிக் கொண்டு கிளம்பினான். ரோஹிணியோ வெகு உரிமையாக அவனது கரத்தை பற்றி கொண்டவள் அவர்கள் பெற்ற மகளிடம் மட்டும் போயிட்டு வரேன் குட்டி என்று விடை பெற்றாள். உணவகத்திலிருந்து வெளியேறி வாகன தரப்பிடத்திற்கு வந்து சேரும் வரை அவளது பிடி அகலவில்லை. ஆனால் ஒன்று, அவளது இந்த திடீர் கோபம், திடீர் இறுக்கம் எதற்கும் காரணம் என்னவென்பது மட்டும் உதயச்சந்திரனுக்கு புரியவில்லை.